வல்லவன் உங்களில் ஒருவன்.
இப்போ நாம் இங்கே நான் தான் கிங்கு அப்படின்ற திரைப்படத்தோட திரை விமர்சனத்தை தான் பார்க்க போகிறோம். சந்தானம் நடிப்பில் வெளியாகி இருக்கக்கூடிய படம் தான் இங்கே நான் தான் கிங்கு. ரசிகர்களை வயிறு குலுங்க சிரிக்க வைக்க வேண்டும் அப்படின்ற நோக்கத்திலேயே இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கு. ஆனந்த் நாராயண் இயக்கத்தில் சந்தானம், பிரியாலயா, மனோபாலா, தம்பி ராமையா, முனிஷ்காந்த், பாலசரவணன் மற்றும் பலர் இந்த படத்தில் ரொம்ப அருமையாக நடிச்சிருக்கிறாங்க. இவங்க நடிப்பில் இங்கே நான் தான் கிங்குன்ற படம் பயங்கரமாக வெளிவந்து சக்கப்போடு போட்டுட்ருக்கு காமெடியில் அப்படின்னு சொல்லலாம். இமான் இசை அமைத்துள்ள இந்த படத்தை கோபுரம் ஃபிலிம் சார்பில் அன்பு செழியன் தயாரிச்சிருக்கிறாரு. ஸோ நான் தான் கிங்கு அந்த படத்தோட ஸ்டோரி என்னன்ட்டு இப்போ பார்த்தீங்கன்னா, திருமணம் நடக்க சொந்தமாக வீடு இருக்க வேண்டும் என்பதற்காக கடன் வாங்கி தவிக்கும் சந்தானம் அந்த கடனை எப்படி அதே திருமணம் மூலமாக அடைக்கிறார் அப்படின்றது தான் இந்த படத்தோட கதையாக பார்க்கப்படுது. மேட்ரிமோனியில் வேலை பார்க்கக்கூடிய சந்தானம் தனக்கு இருக்கும் ரூபாய் இருபத்தைந்து லட்சம் கடனை அடைக்க முன்வரும் பெண்ணை அவர் திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அவருக்கும் ஒரு வழியாக ஜமீன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஹீரோயினோட திருமணம் நடக்குது. ஆனால் இதில் மிகப்பெரிய ஏமாற்றத்தை அடைகிறாரு சந்தானம். ஏன்னா அந்த ஜமீன் குடும்பமே கடனில் தான் இருக்குதாம். இதற்கிடையில் பார்த்தீங்கன்னா தனக்கு கடன் கொடுத்த மேனேஜரோட ஏற்படக்கூடிய பிரச்சனையில் சந்தானம் குடும்பத்தால் அவர் வந்து கொல்லப்படுறாரு. ஒரு வழியாக இந்த கொலையை மறைச்சிட்டு வீட்டுக்கு வந்து பார்த்தா அதே மேனேஜர் சந்தானம் வீட்டில் உயிரோடு இருக்கிறாரு. அப்படின்னா கொலை செய்யப்பட்டது யார், சந்தானத்தின் பிரச்சனை எப்படி தீர்ந்தது அப்படின்றத கலகலப்பாக சொல்லியிருக்கிற படம் தான் இந்த படம். படத்தில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட காமெடி கேரக்டர்கள் தங்களோட வழக்கமான கேரக்டருக்கு ஏற்றபடியே அவங்க நடிப்பு வாரி வழங்கி இருக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். அதே சமயம் பல தமிழ் படங்களை பகடியும் செஞ்சுருக்கிறாங்க. அதே போல் சில படங்களை நினைவூட்டும் வகையில் காட்சிகளையும் வச்சுருக்காங்க. சந்தானம், தம்பி ராமையா, பாலசரவணன் கூட்டணி அல்டிமேட் காம்போவாக அமைஞ்சிருக்கிறாங்க. ஒரு சீனில் தம்பி ராமையா கூட ஜெய் ஹிந்த் அப்படின்ட்டு சொல்ல டக்குன்னு சந்தானம் என்ன உன் சம்மந்தி படத்தோட பேரை சொல்கிறியா அப்படின்ட்டு ஒரு டைமிங் காமெடி பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். இந்த படத்தில் காமெடி டான்ஸில் மாஸ் காட்டியிருக்கிறாரு சந்தானம். ஹீரோயின் பிரியாலாவுக்கு இன்னும் நடிக்கிறதுக்கு காட்சிகளை கொடுத்துருக்கலாமோ அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி தோணுது. பொதுவாக சந்தானம் படம் அப்படின்னாலே காமெடி அதுக்கு கொஞ்சம் கூட பஞ்சம் இல்லாமல் இருக்கும். படம் முழுக்க அவர் வாங்கிய கடன் ஒரு வழியாக எப்படி அடைக்கிறாரு அப்படின்றது தான் பெரிய பிரச்சனையாக படம் பார்க்கப்படுது. அதில் பார்த்தீங்கன்னா அதில் எப்படி ட்ராவல் பண்ணுறாங்க அப்படின்றத காட்சிக்கு காட்சி நகைச்சுவையை அள்ளி தெளிச்சிருக்கிறாங்க இந்த படத்தில். அதிலும் பெரும்பாலானவை ஒர்க் அவுட் ஆகியிருக்கு. குறிப்பாக தம்பி ராமையா, பாலசரவணன், கூல் சுரேஷ், முனிஷ்காந்த் இவங்க கிட்ட மாட்டிக்கிட்டு சந்தானம் படும் பாடு ரசிகர்களுக்கு கொண்டாட்டமாக தான் அமைஞ்சிருக்கு. அதே சமயத்தில் படத்தில் முதல்ல சீரியஸாக சொல்லப்பட்ட விஷயத்தை கடைசியில் காமெடியாக கொண்டு செல்ல முயற்சி பண்ணி அந்த இடத்துல ஒரு சில சொதப்பல்களும் ஆயிருக்கு. இதனால் முதல் பாதியில் இருந்த வேகம் இரண்டாவது பாதியில் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்குது. இமானின் இசையில் மாயோனி பாடல் ரசிக்க வச்சிருக்கு. மாலு மாலு பாடல் வித்தியாசமாக படமாக்கப்பட்டிருக்கு. பின்னணி இசையில் வழக்கமான பாணியே கையாண்டிருக்கிறாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா படம் பார்த்த பிறகு டைட்டிலுக்கும் கதைக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்ட்டு கேட்க வச்சிருக்கிறாங்கன்னே சொல்லலாம். மற்றபடி சில குறைகள் இருந்தாலும் இந்த கோடை விடுமுறையை குடும்பத்தோடு சந்தானத்தின் நான் தான் இங்கே கிங்கு படத்தை போய் என்ஜாய் பண்ணலாம், அந்த அளவுக்கு சொல்கிற அளவுக்கு இருக்குது. ஸோ அரண்மனை ஃபோர் படத்தை அடுத்து மீண்டும் ஒரு தமிழ் பட வசூல் வேட்டை நடத்த போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இந்த படமாக தான் இருக்கும் அப்படின்ட்டு ரசிகர்கள் கொண்டாடிட்டு வராங்க.
வல்லவன் உங்களில் ஒருவன்.